கீழே போடும் எலுமிச்சை தோலை எடுத்து மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து கறை பிடித்த பாத்ரூமை தேய்த்து அரை மணி நேரம் ஊற வைத்து கழுவினால் பாத்ரூம் சுத்தமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். எலுமிச்சம்பழம் உலர்ந்து விட்டால் கொதிக்கும் நீரில் ஐந்து நிமிடம் போட்ட பிறகு சாறு பிழிந்தால் நிறைய சாறு கிடைக்கும். எலுமிச்சம் பழத்தை நாளொன்றுக்கு ஒரு மணி நேரம் தண்ணீரில் போட்டு எடுத்து வைத்திருந்தால் ஒரு வாரம் வரை கெடா கெட்டுப்போகாமல் இருக்கும். சேமியா பாயசம் செய்யும் போது குழைந்து விட்டால் ரெண்டு ஸ்பூன் எலுமிச்சம் சாற்றை அதில் சேர்த்தால் சேமியா தனித்தனியாகி விடும். எலுமிச்சம்பழம் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்க உப்பு கலந்த நீரில் போட்டு வைக்கவும். காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க குளிர்ந்த நீரில் சில சொட்டுக்கள் எலுமிச்சஞ்சாற்றை விட்டு அதில் காய்கறிகளை போட்டு வைத்தால் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எலுமிச்சம்பழ சர்பத் தயாரிக்கும் போது சிறிதளவு இஞ்சி சாற்றை கலந்தால் சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். சமைக்கும் போது கூட்டு, பருப்பு, சாம்பார் லேசாக அடிபிடித்து விட்டால் அதை வேறொரு பாத்திரத்திற்கு மாற்றி சிறிது சிறிது எலுமிச்சம் சாற்றை ஊற்றி கிளறினால் தீந்து போன வாசனை வராது. குழம்பு வைக்கும்போது வெண்டைக்காய் உடைந்து விடாமல் இருக்க வெண்டைக்காயை வதக்கும் போது இரண்டு துளி எலுமிச்சை பழச்சாற்றை ஊற்றினால் வெண்டைக்காய் துண்டுகள் உடைந்து விழாமல் இருக்கும். எலும் வீட்டில் எலுமிச்சம் பழம் சாதம் தயாரிக்கும் போது சூடு சாதத்தில் பழ பழரசத்தை கிளறக்கூடாது. எலுமிச்சை ஊறுகாய் போடுவதற்கு முன் நன்றாக கொதிக்கும் நீரில் ஒரு ஸ்பூன் சர்க்கரையை மற்றும் பழங்களை போட்டு மூடி வைத்துவிட்டு சிறிது நேரம் கழித்து எடுத்து நறுக்கி ஊறுகாய் போட்டால் மறுநாளே உபயோகிக்கலாம், கசப்பு தன்மை இருக்காது. எலுமிச்சை பழம் அதிக நாட்கள் வாடி போகாமல் இருக்க தனித்தனியாக டிஷ்யூ பேப்பரில் சுற்றி வைத்தால் வெகு நாட்களுக்கு வாடி போகாமல் இருக்கும். எலுமிச்சம்பழத்தை மலிவாக விற்கும் காலங்களில் வாங்கி சாறு எடுத்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைத்து கொண்டால் வெயில் காலங்களில் வைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஆறு மாதத்திற்கு கெட்டு போகாது. எலுமிச்சம்பழ தோலை ஃப்ரிட்ஜில் வைத்தால் ஃப்ரிட்ஜில் உள்ள கெட்ட வாடை போய்விடும். எலுமிச்சை பழச்சாற்றை மீன், கோழி கழுவும் போது சில துளிகளை சேர்த்து கொண்டால் கவுச்சி வாடை இருக்காது. துவர்ப்பு சுவையுடைய காய்கறிகள் கறை படியும் காய்கறிகள் உதாரணத்திற்கு வாழைத்தண்டு, வாழைக்காய் போன்ற காய்கறிகளை நறுக்கி தண்ணீரில் போடும்போது அந்த தண்ணீரில் சில துளிகள் எலுமிச்சம்பழ சாற்றை ஊற்றினால் கருத்து போகாமல் இருக்கும். கிச்சன் அலமாரிகளில் பூச்சி தொந்தரவுகள் இருந்தால் எலுமிச்சம்பழ பழ காய்ந்த தோலை போட்டு வைத்தால் பூச்சி தொந்தரவுகள் இருக்காது.
எலுமிச்சம் பழம் கெட்டு போகாமல் இருக்க ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் வைத்து அதில் போட்டு வைத்தால் ஒரு வாரத்திற்கு நன்றாக இருக்கும். தினமும் தண்ணீரை மாற்றிக்கொள்ள வேண்டும். வெயிலில் அலைவதால் கைகளில் ஏற்படும் கருமைக்கு எலுமிச்சை சாறு தடவினால் சீக்கிரத்திலேயே கருமை போய்விடும். நல்ல பலன் கிடைக்கும். கிச்சன் மேடை, டைல்ஸ் போன்ற இடங்களில் பிசுபிசுப்பு போகாமல் போக எலுமிச்சம்பழ தோலை எடுத்து நன்றாக தேய்த்து விட்டால் அங்கே உள்ள பிசுபிசுப்பு எல்லாம் போய் சுத்தமாக இருக்கும். பளிச்சென்று மாறிவிடும். எலுமிச்சை பழத்தை சாறு பிழிவதற்கு முன்பு நன்றாக அடுப்பு மேடையில் வைத்து தேய்த்து கொண்டால் அந்த தோலில் உள்ள கசப்புத்தன்மை போய்விடும். பின்பு நன்றாக கழுவிவிட்டு நறுக்கி சாறு பிழிந்தால் ஜூஸ் போடும்போது கசக்காது.